Good morning. Welcome to Rec Campus.
அனைவரும் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கோ.
Biomedical science, QS.
தொழில் வாய்ப்பை தேடுகின்ற அனைவருக்கும் வந்து ஒரு பிரயோசனமான ஒரு கண்காட்சியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
முதன்மை கல்லூரியாக எங்களுடைய கல்லூரி தெரிவு செய்யப்பட்டு
பேசிக்காக நாலேஜே இல்லைன்னு சொன்னால் நீங்கள் IITலேருந்தே ஸ்டார்ட் பண்ணி போகலாம்.
இந்த உயர்கல்வி கண்காட்சிக்காக இங்க வந்திருக்கிறோம்.
இது வந்து எங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி. நாங்கள் ஒரு ரீசெண்டாக வந்து
ஏ லெவல், ஓ லெவல் சர்டிஃபிகேட் மட்டும் வச்சு நாங்கள் போகல தானே. ஸோ
ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எல்லாம் எதுவும் இல்லை.
கட்டிட நிர்மாணத்துறை சம்பந்தமான கற்றறிகள்.
அரசாங்க பல்கலைக்கழகங்களுக்கு சென்றாலும்
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இன்றைய தினம் யாழ்ப்பாணம் வலம்புரி ஹோட்டலில் வந்து ஒரு கண்காட்சி ஒன்று இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கண்காட்சியில் வந்து பல்வேறு தரப்பட்ட நிறுவனங்கள் வந்து தங்களோட கண்காட்சியில் வந்து பிரயோசனப்படுத்தும் வகையில் வந்து மாணவர்களுக்கும் சரி, பாடசாலை கல்வியை கற்று வெளியில் இருக்கிற மாணவர்களுக்கும் சரி, அனைவருக்கும் பயனுள்ளதாக இந்த கண்காட்சி இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கண்காட்சியை வந்து அனைவரும் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கோ. எங்கே நடக்குதுன்னு சொன்னால் வலம்புரி ஹோட்டலில் இன்றைக்கும் நாளைக்கும் நடக்கிறது. இது வந்து இந்த முறையோடு சேர்த்து ஐந்தாவது தடவையாக இந்த கண்காட்சி இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கண்காட்சி வந்து மாணவர்களை தாண்டி அதாவது வந்து தொழில் வாய்ப்பை தேடுகின்ற அனைவருக்கும் வந்து ஒரு பிரயோசனமான ஒரு கண்காட்சியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த காணொலியை வந்து ஃபுல்லாக பார்த்து இந்த என்னென்ன விடயங்கள் இடம்பெறுகிறது என்பதை தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க.
Hi, good morning. Welcome to Rec Campus. நாங்கள் ரெக் கேம்பஸில் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது மெடிசின், இன்ஜினியரிங், மற்ற உங்களுக்கு ஓனமான எல்லா டிகிரி ஸ்ட்ரீமும் நாங்கள் உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுறோம். உங்களுக்கு ஃபியூச்சர் ஆஃப்டர் ஏ லெவல்ஸ் ஃபியூச்சரில் ஏதாவது ஒரு அப்ராட் போய்த்துட்டு படித்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு அங்கே அப்படி செட்டில் ஆகிறதுக்கு மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கனாக்கா கட்டாயமாக ரெக் கேம்பஸை விசிட் பண்ணுங்கள். ரெக் கேம்பஸ் சைட்டுக்கு என்ரோல் ஆகி பாருங்க, எங்களை கண்டாக்ட் பண்ணுங்க. கட்டாயமாக நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சம்மந்தமாக எல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல போனாக்கா வந்து மெடிசின்குரிய எல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் டிகிரி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கார்டியன்ஷிப்பையும், லாட்வியான்ற யூரோப் கண்ட்ரிக்கு உங்களுக்கு ஓனமான விசா ப்ராசஸ் சம்மந்தமாகவும், ஆஸ்திரேலியா, கனடா, யூகே ஓனமான விசா ப்ராசஸ் சம்மந்தமாகவும் நான் உங்களுக்கு கார்டியனாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு 100% ஒரு பாத்வே வந்து ட்ரஸ்ட் வர்த்தியாக எதிர்பார்க்குறீங்கனாக்கா Rec Campus will be the one of favorite option for you. Same Rec கேம்பஸில் இருக்கிற எங்களோட ஃபீல்டோட 28 இயர்ஸ் ட்ரஸ்ட்வர்த்தி ரிலேஷன்ஷிப்போட தான் நாங்கள் போகிறது. டீட்டெயில்ஸுக்கு எதை பண்ணணும்னா 0711101010 நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸை பாருங்கள்.
சூஸ் பண்ண கரியர்ல வந்து உங்களுக்கு சக்சீட் ஆக முடியல அப்படின்னா நீங்க வேற கரியருக்கு சேஞ்ச் பண்ண போறீங்க. நீங்க டெக்னாலஜி தானே படிக்கிறீங்க, நீங்க வந்து காமர்ஸ் அப்போ மாற போறீங்கன்னா நீங்க வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அந்த ப்ரொஃபஷனல்ஸ் சூஸ் பண்ண போறீங்கன்னா அந்த ப்ரொஃபஷனல் ஸ்டடீஸ்க்கு வந்து நாங்க டியூஷன் கிளாஸஸ் தரோம். Online accounting, CMA, CA, ACCA and EET அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து டியூஷன் கிளாஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். இது வந்து ஆன்லைன் அக்கௌண்டிங் வந்து எப்படின்னா நீங்கள் வந்து லைவ் கிளாஸ் போக தேவையில்லை. இப்போ நீங்கள் பேசிக் லெவல் செய்றீங்கன்னா லைவ் செஷன்ஸ் என்ன மாதிரி தெரியல. நீங்கள் அப்படி போக போக அடுத்தடுத்த லெவல் செய்றீங்கன்னா லைவ் செஷன்ஸ் வந்து நடக்கும். உங்களுக்கு எக்ஸாம் கிட்ட வரும்போது அவங்க வந்து லைவ் செஷன்ஸும் அஃபோர்ட் பண்ணுவாங்க. உங்க
நீங்க அப்படி ரெஜிஸ்டர் பண்றதுன்னா இங்க இதுல வந்து லீஃப்லெட்ல கீழே இருக்கிற வெப்சைட்ல போயிட்டு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம். நீங்க ஏழுபடியா ஒரு கரியர் சூஸ் பண்ணுவீங்க தானே, உங்க யூனிவர்சிட்டி போறதா இல்ல யூனிவர்சிட்டி இல்லாம வேற ப்ரொஃபஷனல் சைட் போறதா.
ப்ரொஃபஷனல் சைட் போறீங்களா?
ஈஸியா இதை போனீங்கன்னா ஈஸியா ஜாப் சர்ச் பண்ணலாம். பேசிக்கா நீங்க ஒரு கம்பெனிஸ்ல இதுல ஒரு அக்கௌண்ட் எடுத்து ட்ரை பண்றதுன்னா ஏதாவது ப்ரொஃபஷனல் கோர்ஸ் வேணும், அட்லீஸ்ட் டிகிரியாவது வேணும் தானே.
ரீடிங்னா சரி போடலாம் தானே?
ரீடிங்னு சரி நீங்க போட்டு ஒரு கரியர் சைட் போறதுக்கு ஃபர்ஸ்ட் இப்போ நீங்க ஏ லெவல் முடிச்சோடனே ஒரு கரியர் சைட் போறதுக்குன்னா இது நல்ல பெஸ்டான இது. இப்போ நீங்க உங்களுக்கு காமர்ஸ் சைட் பேசிக்கா நாலேஜே இல்லைன்னு சொன்னா நீங்க டபுள் ஐடில இருந்தே ஸ்டார்ட் பண்ணி போகலாம். டபுள் ஐடி ஒரு 1 லேக்குக்குள்ள தான் ஃபுல் கோர்ஸ் ஃபீ எல்லாமே சேர்த்து ஃபுல்லா முடியும்.
எக்ஸாம் ஃபீஸ் எல்லாமே
1.5 இயர்ல முடிச்சிடலாம். ஸோ நீங்க ரீடிங்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணினாவே, ஏன்னா இப்போ நிறைய இப்போ எல்லாருமே படிச்சு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு இதுக்கு கால் பண்றாங்கன்னா மினிமம் IITயாவது இருக்கணும். அக்கௌண்டிங் சைடோ காமர்ஸ் சைடோ இருக்கிறதுனா மினிமம் IITயாவது இருக்கணும். இல்லாட்டி நீங்க காமர்ஸ் ஃபீல்டில் ஏதாவது ஒன்று இருக்கணும். இப்போ நீங்க காமர்ஸ் இல்லை தானே? ஸோ அப்படி இருக்கிறதுனா நீங்க இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு ப்ரொஃபஷனல் சைடு இதுல போகணும்னு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணி போகலாம். இதுல நீங்க வந்து இதுல வெப்சைட்ல போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணலாம். ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அப்புறம்
ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எல்லாம் எதுவும் இல்லை, நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம்.
ரெஜிஸ்டர் பண்ணலாம். அப்புறம் நீங்க பேக்கேஜ் வந்து நீங்க பை பண்றீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பே பண்ண வேண்டி வரும். அவங்க சொல்லுவாங்க எவ்வளவு பே பண்ணணும்னு உங்களோட இதுக்கு இது. ஸோ அது பே பண்ணிட்டு உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்தா இந்த நம்பருக்கு கீழே நீங்க கால் பண்ணினீங்கன்னா அவங்க கிளியர் பண்ணுவாங்க டவுட்ஸ் ஏதாவது இருந்தா.
விகாஸ்ல வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் இருக்குது, biomedical science, QS, civil engineering, business management இப்படியான கோர்சஸ்லாம் இருக்குது. இங்கே இருந்து நீங்கள் யூகே, ஆஸ்திரேலியா போகிற மாதிரி இருக்கும். இங்கே இருந்தே உங்களுக்கு விசா எல்லாம் ரெடி பண்ணி அனுப்புவோம்.
நாங்கள் வட்டிண்டு கல்லூரியில இருந்து இந்த உயர்கல்வி கண்காட்சிக்காக இங்கே வந்திருக்கிறோம். இங்கே வந்ததால நிறைய பயணங்கள் கிடைச்சிருக்குது. ஓஎல் எடுத்ததுக்கு அப்புறம், மேல் எடுத்ததுக்கு அப்புறம் வெளியில இருக்காம இது மூலமா ஒரு வேலைக்கு போகக்கூடிய மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இதாக இது இருந்தது. நீங்களும் வந்து இங்கே பயன்பெறுங்க. இங்கே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
எங்களுடைய கல்லூரி மெயின் ஆஃபீஸ் வந்து கச்சேரி நல்லூர் ரோட் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 14 கிளைகள் இலங்கை பூராவும் நாங்கள் நிறுவி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம எங்களுடைய கல்லூரி வந்து IDP IELTS உடன் இணைந்து IELTS பரீட்சை நிலையமாகவும் காணப்படுகின்றது. தற்போது 2024ஆம் ஆண்டு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் இடம்பெற்ற IDP IELTS விருது வழங்கும் விழாவில் கூட எங்களுக்கு வந்து முதன்மை கல்லூரியாக எங்களுடைய கல்லூரி தெரிவு செய்யப்பட்டு பிளாட்டினம் விருதினை வழங்கி கௌரவிக்கப்பட்டது கூட ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாகும்.
இப்போ சில பேருக்கு வந்து ஓ லெவல் ஏ லெவலோட உடனே ஃபாரின் போகிற ஐடியாஸ் இருக்குது. அப்போ ஃபாரின் போகிறேன்னு சொல்லி சொன்னால் சும்மா தனியாக ஏ லெவல் ஓ லெவல் சர்டிஃபிகேட்டை மட்டும் வச்சு நாங்கள் போகல தானே. ஸோ அதுக்கு வந்து IELTS என்ற நாலேஜ் சர்டிஃபிகேட் வந்து வேணும். ஸோ அது வந்து ஒரு லாங்குவேஜ். ஸோ அதை தான் நாங்கள் மெயினாக செய்கிறோம். எங்களோட பார்ட்னர் வந்து IDP. So IELTS சொல்கிறது வந்து லிஸ்னிங், ரீடிங், ரைட்டிங், ஸ்பீக்கிங்னு நாலு டாஸ்க்குமே இருக்குது. ஸோ அதில் நாலுலேயுமே ஃப்ளூயண்ட்டாக இருந்தால் தான் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஏற்ற மாதிரி அதில் பேண்ட் ஸ்கோர் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கனடான்னு சொல்லி சொன்னால் ஸ்டூடெண்ட் விசாக்கு 6.5 வேணும். இதே லண்டன்னு சொல்லி சொன்னால் 5.5 வேணும். ஸோ இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வராங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாருமே இங்கிலீஷில் ஃப்ளூவெண்டாக இருப்பாங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்ல இயலாது. ஸோ இப்போ ஒருத்தர் பேசிக் நாலேஜில் இருந்து வந்துச்சுன்னு சொன்னால் பேசிக்கில் இருந்து அவங்கள நாங்கள் ஐஎல்ஸ் வரைக்கும் கொண்டு போவோம். ஸோ அப்படி போகிறேன்னு சொல்லி சொன்னால், பேசிக்கில் இருந்து ஐஎல்ஸ் வரைக்கும் போகிறேன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு நாங்கள் 98,000 எடுப்போம். ப்ளஸ் 3,000 எங்களோட அட்மிஷன் ஃபீயாக இருக்குது. இல்லை அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இருக்குது, கொஞ்சம் ஓரளவு செய்வாங்க, மேனேஜ் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொன்னால் இன்டர்மீடியட் லெவல்லேருந்து போகலாம். ஸோ அதுக்கு 76,000 79,000 இருக்குது. ப்ளஸ் 3,000 எங்களோட அட்மிஷன் ஃபீ வரும்.
எங்களுக்கு ஸ்போக்கன் எல்லாம் நல்ல கிளியராக இருக்குது, லிஸ்னிங் ரைட்டிங் எல்லாமே ஓகேயா இருக்குது. நாங்கள் டிரெக்டாக ஐஎல்ஸ்க்கு போக போகிறோம்னு சொல்லி சொன்னால் அதுக்கு அவங்களுக்கு 56,000 ப்ளஸ் 3,000 அட்மிஷன் ஃபீயும் வரும். ஸோ 59,000க்குள்ளே அவங்களுக்கு அந்த பேமெண்ட் முடிஞ்சிடும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நாங்கள் இப்போ சின்ன பிள்ளைகள் யங் லேர்னர்ஸ்ன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு வயலியன் ஒரு சிஸ்டம் இருக்குது. லாங்குவேஜ் லேர்னிங் கேம்பிரிட்ஜால் வந்து அது நடத்தப்படுறது. ஸோ வயலியன் ஒரு செக்ஷன் இருக்குது. ஸ்டார்டர்ஸ், மூவர்ஸ், ஃப்ளையர்ஸ்ன்னு சொல்லி இருக்குது. ஸ்டார்டர்ஸ்லேருந்து அடுத்தது அவங்க மூவர்ஸுக்கு டெவலப் ஆவாங்க, மூவர்ஸ்லேருந்து ஃப்ளையர்ஸுக்கு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ A1 and இருக்குது. இப்போ லண்டனுக்கு வந்து ஸ்பௌஸ் விசாவில் போகிறார்கள், A1 and இருக்குது. அப்போ அவங்களுக்கு லிஸ்னிங்கும் ஸ்பீக்கிங்கும் வந்து மெயினாக பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கேண்டிடேட் வந்து எக்ஸாம் நடக்கக்குள்ள ஸ்பீக்கிங் வந்து நல்ல ஃப்ளூவெண்ட்டாக இருக்கணும். ஸோ A1 இருக்குது, அந்த கோர்சஸுமே எங்கள்கிட்ட இருக்குது. ஜெர்மன் இருக்குது, டச் இருக்குது, டச் இருக்குது. ஸோ எல்லா லாங்குவேஜ் கோர்சஸுமே வந்து நாங்கள் நடத்துகிறோம். மொத்தம் வந்து நாங்கள் எங்களோட பிரான்ச்சஸ் வந்து ஸ்ரீலங்காவில் எல்லா இடத்துலையுமே கூடுதலாக இருக்குது. மெயின் ஹெட் ஆஃபீஸ் வந்து ஜஃப்னா கச்சேரி நல்லூர், அதாவது கச்சேரி கிருபாலன்ஸுக்கு முன்னுக்கு இருக்குது பிரிட்டிஷ் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் சொல்லி.
இப்போ ஆஃப்டர் ஓ லெவல் எங்களுக்கு லைஃப் இல்லைன்னு நினச்சி கொண்டு இருந்தா கூட இங்கே நிறைய சான்சஸ் இருக்குது, நிறைய வே இருக்குது எங்களோட கரியரை சூஸ் பண்ண. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நான் வந்து Krishanth, next level education. So பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு student visa consultancy company for UK, Canada, Australia ரிலேட்டடான கண்ட்ரிஸுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக, அதாவது 100% ஃப்ரீயாக எஜுகேஷன் கன்சல்டன்சி நாங்கள் ஆஃபர் பண்ணிட்டு வரோம். ஸோ ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன ரீசனுக்காண்டி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் கன்சல்டன்சி ஒரு ஜாப் பண்ணுறது வந்து ஏஜென்ட் மாதிரி அதை ஃபோன் பண்ணி இவ்வளோ கேஷ் கொடுத்தா தான் நீங்கள் போகலாம்னு ஒரு சுச்சுவேஷன்லாம் அவங்க அரேஞ்ச் பண்ணி வச்சுக்காங்க. பட் நாங்கள் மெயின்லி இது ஸ்டார்ட் பண்ணது காரணம் அந்த இது அந்த ஒரு பொய் நம்பிக்கையை நாங்கள் உடைச்சு, அதாவது வந்து எங்களோட தமிழ் மாணவர்களுக்கு நாங்கள் வந்து 100% நாங்கள் ஃப்ரீயாக ஒரு எஜுகேஷன் கன்சல்டன்சி செய்யணுமெண்டக்காண்டி. ஸோ எங்களோட கன்சல்டன்சி சைட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபினான்ஷியலியோ இல்லாட்டி லைக் மணி ரிலேட்டடாவோ இதுலேயுமே நாங்கள் இன்வால்வ் ஆக மாட்டோம். உங்களுக்கு வந்து A to Z வந்து from the application till visa வரைக்கும் நாங்கள் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக செய்யக்கூடிய ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது வந்து எங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி. நாங்கள் ஒரு ரீசெண்டாக வந்து, அதாவது லாஸ்ட் செப்டம்பர் வந்து போன ஸ்டூடெண்ட்ஸில் ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி நீங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ட் வந்து எங்களோட ஃபேஸ்புக் பேஜில் போய் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸோட ஃபோட்டோஸ் அண்ட் வந்து டீட்டெயில்ஸ் அண்ட் அவங்களோட என்ன கோர்ஸ், எந்த யூனிவர்சிட்டி அப்ளை பண்ணியிருக்காங்கன்றதை சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நாங்கள் செய்கிற யூனிவர்சிட்டிஸில் ஒரு சின்ன ஒரு டைப் பண்ண பார்ட்னர்ஷிப் யூனிவர்சிட்டிஸ். இதில் மெயின்லி வந்து பார்த்தீங்கன்னா University of Hertfordshire, Northumbria, South Wales, Roehampton, Greenwich. So most of the university UK பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the universities வந்து நாங்கள் அக்சஸ் பண்ணி செய்துட்டு இருக்கோம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யூகே உங்களுக்கு போகிற ஐடியா அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து லைக் எல்லாரும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க ஐஎல்டிஎஸ் இருந்தால் தான் போகலாம்னு ஒரு ஆப்ஷன். பட் யூகே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓ லெவல் இங்கிலீஷ் சி இருந்தாலே நீங்கள் ஐஎல்ஸ் இல்லாமல் போகக்கூடிய ஆப்ஷன் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஃபர்தர் இன்ஃபர்மேஷன், ஃபர்தர் அட்வைஸ் பண்ணணும்னா எங்களோட பிரான்ச்சஸ் நீங்கள் கண்டக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா பலாலி ரோட் கோண்டாவில் சந்தியில் இருக்குது, பீசா ஹட் பில்டிங்ல மேலே. சேம் வந்து பேட்டிக்குலோல இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிக்குலோ ட்ரிங்கோ ரோட் சம்பத் பேங்க் ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ நீங்கள் வந்து பிரான்ச் விசிட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி எங்களோட ஃபேஸ்புக்கில் வந்து எங்களோட கண்டாக்ட் நம்பர் இருக்குது, நீங்கள் அதில் ரீச் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
Yeah, that's all. Thank you.
யாழ் தொழில்நுட்பவியல் கல்லூரியானது ஒரு அரசு தொழில் பயிற்சி நிறுவனமாகும். 1959ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு முன்னோடியான தொழிற்கல்வி நிறுவனமாகும். இந்த தொழிற்கல்வி நிறுவனங்களில் கட்டிட நிர்மாணத்துறை சம்பந்தமான கற்கநெறிகள், மோட்டார் வாகன தொழில்நுட்பவியல் சம்பந்தமான கற்கநெறிகள், மற்றது மின் இலத்திரனியல் கற்கநெறிகள், மற்றது வர்த்தகம் மற்றும் மொழித்துறை கற்கநெறிகள் என பல்வேறு துறையான கற்கநெறிகள் 50க்கும் மேற்பட்ட கற்கநெறிகள் நடாத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே ரெண்டு விதமான கற்கநெறிகள் இருக்கு, முழு நேர கற்கநெறிகள், பகுதி நேர கற்கநெறிகள். இப்படி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் NVQ 3ல இருந்து NVQ 4, 5, 6 வரை 4 மட்டங்களுடைய கற்கநெறிகளும் அங்கே நடாத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த எங்களோட தொழில்நுட்ப கல்லூரியை பொறுத்தளவில் முழு நேர கற்கநெறிகள், பகுதி நேர கற்கநெறி இருக்கு. இந்த முழு நேர கற்கநெறிகளை பயிலுகின்ற மாணவர்களுக்கு எந்த பயிற்சி கட்டணமும் இல்லை, இலவசமான கற்கநெறிகள் நடத்தப்படுகிறது. அந்த தொழில் கொள்வோரும் கற்கநெறிகளை பயில வேண்டும் என்ற நன்னோக்கோடு சனி ஞாயிறு நேரங்களிலே கற்கநெறிகள் நடத்தப்படுகின்றது. அது பகுதி நேர கற்கநெறி. அந்த பகுதி நேர கற்கநெறிகளுக்கும் ஏனைய நிறுவனங்கள் போல் அல்லாது குறைந்த அளவான பயிற்சி கட்டணங்களோடு ஒரு வருட கற்கநெறி என்று சொல்லி சொன்னால் ஒரு 30,000 ரூபாய் கோர்ஸ் ஃபீஸ் இருக்கும். ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட கற்கநெறி என்று சொல்லி சொன்னால் வருடத்துக்கு 25,000, அதாவது 2 வருட கற்கநெறி என்று சொல்லி சொன்னால் பயிற்சி கட்டணங்கள் 50,000 ரூபாய் இருக்கு. மற்றது எங்களோட யூனிவர்சிட்டி காலேஜின் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி சொன்னால் எந்த ஒரு மாணவனும், அதாவது எந்த தகமை உடைய மாணவனும் கற்கக்கூடிய மாதிரியான கற்கநெறி இருக்கு. ஒரு ஓஎல் பரீட்சையில் சித்தி பெறாத மாணவன்ல இருந்து ஏஎல்ல என்ன பாடம் வந்தாலும், அது பயோவோ மேத்ஸோ இடெக்கோ என்ன பாடம் என்று சொல்லி சொன்னாலும் த்ரீ பாஸ் உள்ளாக்கள் வர கற்கக்கூடிய மாதிரியாக 50க்கும் மேற்பட்ட கற்கநெறிகளுக்கு விண்ணப்பங்கள் கூறப்பட்டு இப்போ கற்கநெறிகளுக்கான நேர்முக பரீட்சைகள் நடத்தப்பட்டு கற்கநெறிகள் ஆரம்பமான நிலையில் இருக்கின்றது. இந்த நேரத்தில் ஓஎல் பரீட்சை தோற்றிய மாணவர்கள் அல்ல ஏஎல் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் ஓஎல் தகமை இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி எமது கல்லூரியை நாடி தங்களுக்கு பொருத்தமான ஒரு கற்கநெறியை தெரிவு செய்வதன் ஊடாக உள்நாட்டிலேயோ வெளிநாட்டிலேயோ இலகுவாக வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்று பல்வேறு இளைஞர் யுவதிகளும் வெளிநாடு போகணும் என்ற ஒரு கனவோடு இருக்கிறோம். இப்போ எங்களை தொழில்நுட்பவியல் கல்லூரியிலே இந்த NVQ 3, 4 கற்கநெறிகளை பயின்றவர்கள் கூட அந்த சான்றிதழ்களோட எந்த நாடாகும், அதாவது நாங்கள் எதிர்பார்க்கிற எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் இலகுவாக வேலையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டுமன்றி இந்த சான்றிதழ்களோட இலகுவாக விசா பெற்று நேரடியாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்றைய இளைஞர்கள் யுவதிகள் தவறான முறையில் நிறைய காசு செலவழித்து போய் உயிராபத்துக்களை கூட எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இவ்வாறான சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி திறன்களை படித்து உள்நாட்டிலேயோ வெளிநாட்டிலேயோ உயர்வடையலாம் என நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் இந்த இப்படியான சமூக ஊடகங்களில் இதை வெளியுலப்பும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஒரு கல்வியை மேம்படுத்துவதற்கு உண்மையில மிக முக்கியமானது வசதி வாய்ப்புகள் தான் மிக முக்கியமானது. அந்த வகையிலே கடந்த காலங்களிலே நாங்கள் கல்வி கற்கின்ற காலங்களிலே ஒரு மிக குறைக்கப்பட்ட அளவுதான் மாணவர்கள் வந்து பல்கலைக்கழகத்துக்கு செல்கின்ற வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வாய்ப்பு மற்ற வெளி பல்கலைக்கழகங்களோ அல்லது வெளிவாரியாக படிக்கக்கூடிய நிகழ்வுகளோ அந்த காலங்களிலே இல்லை. அது மிக ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட ஒன்று. அப்போ பல்கலைக்கழகத்துக்கு தெரிவானால் மட்டும்தான் அவர்கள் பிறர் படிக்க முடியும் என்ற ஒரு நிலைமை இருந்தது. இன்று நிலைமை அவ்வாறு இல்லை. மாணவர்கள் ஒரு குறிக்கப்பட்ட வீதத்தில் தான் பல்கலைக்கழகத்துக்கு சென்றாலும் அரசாங்க பல்கலைக்கழகங்களுக்கு சென்றாலும் மற்றவர்களுக்கும் அந்த வசதி வாய்ப்புகள் இருக்கின்றன. மாணவர்கள் என்ன துறைகளை பெற விரும்புகிறார்களோ அவர்களுக்கு அந்த துறைகளிலே பெற வாய்ப்பு இருக்கின்றது. எனக்கு முதல் பேசியவர்கள் குறிப்பிட்டது போல நாங்கள் எங்களுடைய முயற்சியில தான் தங்கியிருக்கிறதோடைய இந்த பல்கலைக்கழகமோடு தங்கி இருக்கவில்லை. நாங்கள் எங்களுடைய தேடல்கள் மூலம்தான் நாங்கள் எங்களுடைய அறிவை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அவை அந்த வகையிலே இந்த வாய்ப்புகளை என்னென்ன சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன, என்னென்ன துறைகளை நாங்கள் மேம்படுத்தலாம் என்ற வாய்ப்புகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு நீங்கள் அந்த துறைகளிலே நீங்கள் முன்னேறி தொடர்ந்து கல்வியை தொடர்வீர்கள் என்றால் உங்களுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கின்றது. எமது மாகாணத்திலும் பல வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்கு பல இந்த கல்வியிலே சில துறைகளில் வந்து எங்களுடைய மாணவர்கள் வந்து மேற்படிப்புகள் அல்லது பட்டப்படிப்புகள் படிப்பதில்லை. அதனாலே பல வேலை வாய்ப்புகளுக்கு நாங்கள் வெளி மாகாணத்தவர்களை தான் தங்கியிருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இங்கே நிறைய இருக்கின்றது உங்களுக்கு அந்த வாய்ப்புகள். அவ்வாறான வாய்ப்புகளை நீங்கள் பெற்றால் எந்தெந்த துறைகளில் நாங்கள் வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று கருதினாலே அந்த துறைகளை மேற்கொண்டாலே நாங்கள் இங்கு வேலை வாய்ப்புகளை கூட பெற்றுக்கொள்ள முடியும்.